வெறும் 40,000 கொண்டு வாங்க, இந்த வண்டி தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போங்க. 70,000 கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,30,000 ரூபா தான். 1,50,000 மட்டும்தான். வாங்க, நேச்சுரல் உண்டு கண்டிப்பாக. Thamirabarani கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா தான். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம் தான். அந்த சிங்கம் யாருன்னா அந்த இனோவா தான்.
நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ Thamirabarani கார்ஸ்லேருந்து மகேஷ் பேசுகிறேன். நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வண்ணார்பேட்டை பைபாஸில் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்மகிட்ட 1 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் எல்லா பிராண்ட்லேயுமே நல்லா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் எல்லா வண்டியுமே. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு சின்ன வேலை கூட பார்க்குற மாதிரி இருக்காது. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபைனான்ஸ் வசதி பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு மேலே எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு நம்ம ஓரளவு பண்ணி சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துடலாம். நம்மகிட்ட வண்டி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஓவில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, வண்டிக்கு ஃபியூச்சரில் எஃப்சி காமிக்கிறது, இன்சூரன்ஸ் போடுறது, ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே நாங்களே உங்களுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நம்மகிட்ட வண்டி எடுக்கிற வண்டி ஃபியூச்சரில் நீங்கள் ஏதாவது மாற்றி அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்கிட்டே கொண்டு வாங்க, நான் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிட்டேன். நம்பி வாங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த வித குழப்பமும் இல்லாமல் வாங்க. ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் என்கிட்ட வண்டி எடுங்க. நம்மகிட்ட 10லேருந்து 15 வண்டி இருக்கும். 5 சீட்ரு 7 சீட்ரு எல்லா வண்டியுமே நம்மகிட்ட ஓரளவு இருக்குது. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே வாங்க, நம்ம விரிவாக பார்ப்போம்.
வணக்கம், ஸ்ரீ Thamirabarani cars திருநெல்வேலி. இப்போ நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட்டு 2015 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். டீசல் வேரியண்ட் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 வரைக்கும் கன்ஃபார்ம் கிடைக்கும். எந்த டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். AC, power steering, power window, air bag, remote lock, Android system எல்லாமே வந்துடும். மாடல் பார்த்தீங்கன்னா 2015 டீசலு. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,90,000 ரூபா தான். திருநெல்வேலி ஜில்லாவில் யாருமே தர மாட்டாங்க. வாங்க, நேச்சுரல் உண்டு. 3,50,000 ரூபாய்க்கு லோன் வசதி உண்டு. வெறும் 40,000 கொண்டு வாங்க, இந்த வண்டி தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போங்க. லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் உங்களுக்கு தேவைப்படுதா? இந்த வண்டி நீங்கள் பாருங்கள். செவர்லெட் என்ஜாய் வண்டி சூப்பராக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2013, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் தான். AC, power steering, power window எல்லாமே நல்லபடியாக வந்துடும். வண்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். எந்த டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது வண்டியில். வண்டி அவ்வளோ மெரிட்டாக இருக்கும். உள்ள இன்டீரியலும் சரி எக்ஸ்டீரியலும் சரி அவ்வளோ மெரிட்டாக இருக்கும். காட்டுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசலுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா லாங்கில் 17லேருந்து 18 வரைக்கும் கன்ஃபார்ம் கிடைக்கும். கிலோமீட்டர் எவ்வளோ ஓட்டிங்கன்னா வெறும் 1,40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எந்த டென்ட் ஸ்கிராட்ச் எதுவுமே கிடையாது. இந்த ஸ்ரீ தாமிரபரணி காசு அந்த கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,40,000 ரூபா தான். வாங்க, நேச்சுரல் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வெர்னா. வண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி இருக்கும். வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2013, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி AC, power steering, power window, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பாயிண்ட் வந்து 70% வந்துடும். பேக் ஒரு 50% இருக்கும்.
டீசலுங்களா?
எந்த டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுண்ணே. உள்ள இன்டீரியர் காட்டுங்க, அதோட சூப்பராக இருக்கும். லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க, நியூ சீட் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆட்டோமேட்டிக் டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 17லேருந்து 18 வரைக்கும் கன்ஃபார்ம் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டீசல் 2013 மாடல் தான். ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா. 70,000 கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இனோவா 7 சீட்டர் வெஹிக்கிள். காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம் தான். அந்த சிங்கம் யாருன்னா அந்த இனோவா தான். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2009 சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லாம் இருக்குது. 5 வருஷம் எஃப்சி இருக்குது. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெரிட்டாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், டீசல் மட்டும் போட்டால் போதும். 4 அலாய்வீல் எக்ஸ்ட்ரா அலாய்வீல கூட நம்ம போட்டிருக்கோம். ஃப்ரண்ட் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். பேக் டயர் பாயிண்ட் ஒரு 50% இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். ரிமோட் லாக்கு, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் எல்லாமே வந்துடும்.
AC, power steering.
AC, power steering, power window எல்லாமே வந்து சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் லாக்கு, 4 alloy wheel எல்லாமே வந்துடும். ஸ்ரீ தாமிரபரணி கார் ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,20,000 தான். 1,20,000 முன்பணம் கொண்டு வாங்க, மீதி 5 லட்ச ரூபா லோன் வசதி உண்டு. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், டீசல் வேரியன்ட் வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் லைஃப் கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. எந்த டென்ட் ஸ்க்ராட்சும் எதுவுமே கிடையாது. low budget உங்களுக்கு தேவைப்படா இந்த வெஹிக்கிள் நீங்கள் தாராளமாக எட்டு போங்க.
மைலேஜ் கிடைக்கும்.
மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 22 வரைக்கும் தாராளமாக கிடைக்கும் அந்த வெஹிக்கிள். இன்டீரியர் அவ்வளோ நீட்டாக இருக்கும். Android set, new Android set போட்டிருக்காங்க. AC, power steering, power window, remote lock எல்லாமே வந்துடும். ஸ்ரீ தாமிரபரணி கார் ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 மட்டும்தான். வாங்க, நேச்சுரல் உண்டு, கண்டிப்பாக நம்பி வாங்க, நம்பி நம்ம தாரோம். ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்லாம் இருக்குது. ஓனர் தான் உங்களுக்கு மைனஸு. வண்டி சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனார் LX variant. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2007, லைஃப் பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது.
எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். எந்த டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் நல்லாயிருக்கும். AC, power steering, power window எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 வரைக்கும் கன்ஃபார்ம் கிடைக்கும். Thamirabarani கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா தான். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நேச்சுரல் தான். வாங்க, நம்பி வாங்க, நம்பி வந்து எடுத்துகிட்டு போங்க. வணக்கம், ஸ்ரீ Thamirabarani cars திருநெல்வேலி. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டொயாட்டா எட்டியாஸ். இது ஜிடி வேரியண்ட்டு, லோக்கல் நம்பர் தான். 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2016 மாடலு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. டீசல் வேரியண்ட் வண்டி தான். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். எந்த டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே வண்டியில் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். உள்ள இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட் கண்டிஷனில் இருக்கும். சீட் கவர் எல்லாமே புதுசு தான் போட்டிருக்காங்க. AC, power steering, power window, remote lock, Android system பார்த்தீங்கன்னா புது ஆண்ட்ராய்டு சிஸ்டம்னு நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 93,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸ்ரீ Thamirabarani கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,70,000 ரூபா. லோன் வசதி உண்டு. லோன் வசதி எப்படின்னா உங்கள் சிபில் ஸ்கோர் பார்த்து நம்ம கண்டிப்பாக நல்லா இருந்ததுன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்டிப்பாக நம்ம பண்ணி தரலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். வணக்கம், ஸ்ரீ Thamirabarani cars திருநெல்வேலி. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto. Low budget தேவைப்பட்டுனா இந்த வண்டி தாராளமாக உங்களுக்கு பிடிக்கும். ஓட்டி படிக்கிறதுக்கு தாராளமாக உங்களுக்கு யூஸ் ஆகும். மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. டயர் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% டயர் பாயிண்ட் இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். Low budget வண்டி தான். மக்களுக்கு வாகனம்னாலே கனவாக இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றுக்கு இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஸ்ரீ Thamirabarani cars கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,30,000 ரூபா தான். வாங்க, நேச்சுரல் உண்டு, நம்பி வாங்க, சந்தோஷமா வந்து எடுத்துட்டு போங்க. ஸ்ரீ Thamirabarani cars திருநெல்வேலி. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா 2012, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். எக்ஸ்டீரியர் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். எந்த டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. Low budget vehicle நீங்கள் தேவைப்பட்டுனா இது நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இன்டீரியரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். AC, power steering, power window எல்லாமே வந்துடும். ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க.
Thamirabarani காசு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,70,000 மட்டும்தான். யாருமே இந்த வண்டி இந்த ரேட்டு யாருமே தர மாட்டாங்க. நம்பி வாங்க, நேச்சுரல் உண்டு, நம்பி வந்து எடுத்து போங்க. வணக்கம், ஸ்ரீ Thamirabarani cars திருநெல்வேலி. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டொயோட்டா 2017 எட்டியாஸ் ரிவா 2017 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. லோக்கல் நம்பர் தான், TN 72 number தான். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். அவுட்லுக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட் கண்டிஷனில் இருக்கும். எந்த டென்ட்டு ஸ்க்ராட்சு எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பராக இருக்கும், அவ்வளோ மெரிட்டாக இருக்கும். டீசல் வேரியண்ட் வண்டி. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். AC, power steering, power window, remote lock, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஆண்ட்ராய்டு சிஸ்டம் புதுசு, சென்ட்ரல் லாக் முத கொண்டு வந்துடும் இந்த வண்டியில். ஸ்ரீ Thamirabarani காசில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபா தான். நேச்சுரல் ப்ரைஸ் உண்டு. உங்கள் சிபில் ஸ்கோர் செக் பண்ணி நம்ம லோன் வசதி செய்து தரலாம். இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் தான். வாங்க, டேரெக்டாக நம்ம கஸ்டமர்கிட்டே நம்ம டேரெக்டாக பேசி அனுசரித்து வாங்கிக்கிடலாம். வணக்கம், ஸ்ரீ Thamirabarani cars திருநெல்வேலி. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் இண்டிகோ 2008 மாடலு, 2027 வரைக்கும் லைஃப்பில் இருக்குது. லோக்கல் நம்பர் தான். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். உங்களுக்கு ஓட்டி படிக்கணும் தேவைப்பட்டால் அந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணிக்கிடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும். வண்டி நல்லாயிருக்கும். லோ பட்ஜெட்டில் யாருமே தர மாட்டாங்க. வெறும் 98,000 ரூபா தான். பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸ்ரீ Thamirabarani காசில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 ரூபா தான். திருநெல்வேலி ஜில்லாலும் சரி தமிழ்நாடுலையும் யாருமே தர மாட்டாங்க. வாங்க, அதுலேயும் நேச்சுரல் பிரைஸ் உண்டு. நம்பி வாங்க, சந்தோஷமாக எடுத்து போங்க. வணக்கம், ஸ்ரீ Thamirabarani cars திருநெல்வேலி. இப்போ பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹோண்டா i10 automatic 2012 model, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். எக்ஸியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். பெட்ரோல் வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. எந்த டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். AC, power steering, power window எல்லாமே வந்துடும். ஆண்ட்ராய்டு சிஸ்டம் முதற்கொண்டு நல்லபடியாக இருக்குது. ஆட்டோமேட்டிக் தான், பெட்ரோல் வண்டி. ஒரு ஓட்டி படிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ரீ Thamirabarani காசில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 ரூபா தான். இதில் நேச்சுரல் உண்டு. வாங்க, சிட்டிங்கில் உட்காருங்க, பேசுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி தாரோம். நம்பி வாங்க, சந்தோஷமாக எடுத்து போங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 87,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. லேடிஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓட்டி படிக்கிறதுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.